அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெரு.
என்ன புண்ணியம் செய்தேனோ அம்மா, நான் என்ன புண்ணியம் செய்தேனோ, என்ன புண்ணியம் செய்தேனோ அம்மா, நான் என்ன புண்ணியம் செய்தேனோ.
எங்க மேனேஜர் சொன்னார், டூ போடாதப்பா, ஒன் பாயிண்ட் ஃபைவ் போடுன்ற. இப்போ நான் போய் திருப்பி இங்கே எதுவும் மாற்ற தேவையில்லை. ஏன்னா இங்கே உள்ள இருக்கிறது எல்லாமே என்னது? செல்லோட அட்ரஸ். கரெக்ட்? ஃபார்முலாவே நான் என்ன பண்ணிட்டேன், செல்லோட அட்ரஸாக மாற்றிட்டேன். இப்போ நேராக இங்கே போயிட்டு நான் என்ன பண்ணலாம், ஒன் பாயிண்ட் ஃபைவ் ஆட்டோமேட்டிக்காக மாறிடும். எல்லாத்துக்கும் டேட்டா மாறிடும். அன்லஸ் அண்ட் அன்டில் இங்கே போய் எதுவும் கை வைக்காம, ஃபார்முலாவில் போய் யாரும் கை வைக்காம, அதை டெலீட் பண்ணாம, இல்லாட்டி அதை மாடிஃபை பண்ணுறது, அந்த மாதிரி வேலையெல்லாம் இருந்தால் உனக்கு வந்து என்ன ஆகும், ஆட்டோமேட்டிக்காக ஆன்சர் காட்டிடும். புரியுதுங்களா? Right, got it. So இங்கே வந்து நீ நீ எது வேணாலும் மாற்றிக்கலாம். எங்க இந்த மாதிரி நீ வந்து எல்லா ஃபார்முலாவுக்கும் அப்ளை பண்ணணும். எக்ஸல் பொறுத்த வரைக்கும் ஒரு டேட்டா இருக்கா, ஃபார்முலா உனக்கு கரெக்டாக தெரிஞ்சதா, இன் சென்ஸ் இந்த ஃபார்முலா வந்து எக்ஸலுக்குன்னு தனியாக ஃபார்முலா இருக்குன்னு நினச்சிக்காத. இப்போ இப்போ எக்ஸாம்பிள் ஆல்மோஸ்ட் நீங்கள் எல்லாருமே டிகிரியோ ப்ளஸ் டூ ப்ளஸ் ஒன் வேறு டிபார்ட்மெண்ட்டாக இருந்தாலும் டென்த் வரைக்கும் அட்லீஸ்ட் மேத்ஸ் படிச்சிருப்பீங்க இல்லையா? ரைட்? ஸோ எக்ஸாம்பிள் அதில் வந்து பார்த்தீங்கன்னா சைன் டீட்டான்னு வருமா? Right? Block lets you test a block of code for errors. So try என்றது என்னது? ட்ரை என்ற ஒரு கோடு, கோடு என்ற பாருங்க, ட்ரை என்ற ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் என்ன பண்ணும், ஒரு பிளாக் ஆஃப் கோடை வந்து எரர் இருக்கா இல்லையான்னு சொல்லிட்டு செக் பண்றதுக்கு யூஸ் பண்றது தான் ட்ரை. எக்ஸெப்ட் அப்படின்றது என்னது? எரரை ஹேண்டில் பண்றது தான் எக்ஸெப்ட். எல்ஸ்ன்றது the else block lets you execute the code when there is no error. When there is no error.
மன்னர் நாதர் அம்பலவர் வந்தார் வந்தார் என்று திருச்சின்னநாதம் எண்ணிரண்டு செவிகளினுள் சொல்கின்றதே, என்ன புண்ணியம் செய்தேனோ
கூட்டல் இத்து கூட்டல் ஆ. உரைன்றது பகுதி. இது பிரிச்சா இது கண்டிப்பா வந்து டெஃபினட்டா வருது. இது வந்து இலக்கண குறிப்பு. இது எப்படின்னா பகுப்பத உறுப்பிலக்கணத்துல ரெண்டு மார்க் கொஸ்டின்லாம் கேக்குறாங்க. இது பிரிக்கும் போது ஒரு மார்க் வரும், இது எழுதும் போது ஒரு மார்க் வருது. மொத்தம் சேர்த்து டூ மார்க்ஸ் கொஸ்டின்ஸ் இது மார்க். இது இதாவது ரெண்டு மார்க். ஓகேங்களா? இதுக்கு இப்போ உரைன்றது பகுதி எழுதிட்டோம். இத்தானது ரெண்டாவது வரும்போது நம்ம சப்ஜெக்ட் சப்ஜெக்ட் அடுத்து வர்பு ஃபார்ம் தான் எழுதுறோம். அதனால இத்துன்றது என்ன ஆகுது? சந்தி. சந்தி ஆயிடுது. ரெண்டாவது வர்றது சந்தி. அடுத்தது இத்தானது என்ன வருதுன்னா, இத்தானது இறந்த கால இடைநிலை. இறந்த கால இடைநிலை. இறந்த கால இடைநிலை. இறந்த கால இடைநிலை.
அம்மா நான் என்ன புண்ணியம் செய்தேனோ.
அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி.